சஜிதா சஹு எப்பொழுது செய்ய வேண்டும்? சஜிதா சஹுவை பொறுத்த வரைக்கும் தொழுகையை நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அந்த சஜிதா சஹுவை இலகுவாக புரிஞ்சுக்கொள்ளலாம். தொழுகையில் ருக்குன் என்ற ஒரு பகுதி சொல்வார்கள். அதாவது அதை விட்டால் தொழுகை கூடாது. சில ஹதீஸ்களை ரசூலுல்லாஹ் அதை சொல்லிக்கிறாங்க, இதை விட்டால் தொழுகை கூடாது. சூரத்துல் ஃபாத்திஹா ஒருத்தர் விடுறாரு, அந்த ரக்காத்து கூடாது. ருக்கு ஒருத்தர் விடுறாரு, அந்த ரக்காத்து கூடாது. நிலையை ஒரு ஆள் விடுறாரு, அந்த ரக்காத்து கூடாது. சுஜூதை விடுறாரு, அந்த ரக்காத்து கூடாது. இருக்கிறது, சுஜூது செய்கிறது, இவைகளை விட்டால் அந்த ரக்காத்து கூடாது. அதே போல் இறுதி அத்தஹியாத்தில் ஒருவர் வந்து தஹியா விடுறாரு, தஹியாத்துன்னு சொல்றது அதை விடுறாரு, தொழுகை கூடாது. இப்படி ருக்குனான விஷயங்களை விட்டாங்கன்னு சொன்னால் அவர் அந்த ரக்காத்தை மீட்டணும். ஒரு ரக்காத்தில் ஒரு ஒரு ருக்கு விடுபட்டால் அந்த டோட்டல் ரக்காத்தை மீட்டணும். டோட்டல் தொழுகையும் அல்ல, அந்த அந்த ரக்காத்தை மீட்டணும். எந்த ரக்காத்தில் அந்த குறை நடக்கும் அந்த ரக்காத்தை மீட்டணும். அதே நேரத்தில் அவர் தெரியாமல் விடப்பட்டதன் காரணமாக சஜிதா சஹு செய்யணும். வேண்டுமென விடப்பட்டால் தொழுகை பாத்தில், தெரியாமல் விடப்பட்டிருந்தால் சஜிதா சஹு செய்யணும். அடுத்தது இதெல்லாம் வாஜிபுகள் இன்றைக்கு. வாஜிபுண்டா கடமைகள். அதை விட்டால் அந்த ரக்காத்து கூடாது என்று வராது. ஆனால் தொழுகையில் ஒரு குறையாக அது என்ன செய்யும், மாறும். உதாரணமாக நடு இருப்பு, அத்தஹியாத்துல வந்து ரெண்டாவது ரக்காத்துல நம்ம அத்தஹியாத்துல இருப்போமே, இந்த நடு இருப்பு, இந்த நடு இருப்பு ஒருத்தர் விட்டுட்டாருன்னு வைங்களேன், இவர் விட்டுட்டாரு. அல்லது தொழுகையில வந்து இரண்டாவது சூரத்து, சூரத்துல் ஃபாத்திஹா போற ஓதுற சூரா, இந்த சூரத்தை ஒருத்தர் விட்டுட்டாரு அப்படி என்றால் அதெல்லாம் முக்கியமான வாஜிபுகளை விட்ட அதாவது இதுல வரும். இப்படி விடுபட்டால் அவர் என்ன செய்யணும்னு சொன்னால் சஜிதா சஹு செய்யணும், அந்த ரக்காத்தை மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே வாஜிபுகள், அதாவது தொழுகை இதை விட்டால் கூடாது என்று இல்லாமல் உள்ள கடமைகளை விட்டால் அவர் சஜிதா சஹு செய்தால் போதுமானது. அதே நேரம் இது இல்லாது விட்டால் தொழுகை கூடாது என்று சொல்லப்படுகின்ற ருக்குன்களை விட்டால் அந்த ரக்காத்தையும் மீட்டணும், சஜிதா சஹுவும் செய்ய வேண்டும்.